அவர் படவில் ஏறின போது அவருடைய சீசர்கள் அவருக்கு பின் சென்று ஏறினார்கள். அப்போ இந்த படகுல சீசர்கள் எங்கேயாவது போவதுக்காக ஏறல. ஒரு நேரத்துல என்ன நடக்கும்னா, சீசர்கள் இந்த ஊருக்கு போகணும் அந்த ஊருக்கு போகணும்னு இருப்பாங்க, ஏசப்பா அந்த படகுல ஏறுவார். இப்ப ஏசப்பா ஒரு ஊருக்கு போகணும்னு படகுல ஏறிட்டார். அவருக்கு பின்னாக சீசர்கள் ஏறினார்கள். அப்போ கிறிஸ்துவுக்கு முன் கிறிஸ்துவுக்கு பின் என்கிற வாழ்க்கை போல இதுவரைக்கும் இயேசு கிறிஸ்து இவர்கள் பின்னாடி சென்றார். இது வந்து கிறிஸ்துவுக்கு முன்னாடி இருந்த வாழ்க்கை, இந்த சீசருடைய வாழ்க்கை. அப்ப என்னன்னா, ஏசப்பா நாங்க அங்க போகணும் இங்க போகணும், எங்க சொந்தக்காரங்களை பார்க்கணும், சரிப்பா உனக்கு எதுவும் ஆபத்து வர அப்படி நான் வரேன்ட்டு கூட போயிருக்கிறார். இப்ப என்ன நடக்குது, கிறிஸ்துவுக்கு பின் எல்லா சீசர்களும் ஆண்டவருக்கு பயந்து நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆண்டவர் என்ன செய்கிறாரோ அதன்படி நாமும் செய்வோம், அவர் என்ன சொல்லுகிறாரோ அதன்படி நாம எல்லா காரியத்தையும் செய்வோம், அவர் எங்க செல்கிறாரோ அவரை பின்பற்றி நாம செல்லுவோம்னு சீசர்கள் இந்த அளவுக்கு ஒரு மனமாய் ஒப்பு கொடுத்து வருகிறாங்க. இப்போ இயேசு கிறிஸ்து படகில் ஏறினார். அப்ப இயேசு கிறிஸ்து படகில் ஏறுகிறார்னா அவர் அர்த்தம் என்ன? இன்னும் ஒரு ஊர்ல ஏதோ தேவனுடைய அற்புதத்தை செய்ய வேண்டியிருக்குது. அங்க எத்தனையோ பிரச்சனை உள்ள ஜனங்கள், போராட்டத்தில் நிறைந்த ஜனங்கள், பயங்கரமான வியாதியின் பிடியில வறுமையில இருக்கிறவர்கள் இருக்கிறாங்க. அவர்களை விடுவிக்க இயேசு அந்த படகில் ஏறுகிறார். அதை அறிந்த சீசர்கள் அவருக்கு பின் சென்று படகிலும் ஏறினார்கள். நீங்களும் கிறிஸ்துவுக்கு முன் கிறிஸ்துவுக்கு பின்னாடின்னு இருக்கீங்க. இன்னமும் ஏசப்பா நீங்க சொன்ன வழியிலே வராரா, இல்ல இயேசு கிறிஸ்து சொன்ன வழியில நீங்க போறீங்களான்னு உங்களை நீங்களே சிந்திச்சுக்கோங்க. ஆ? இன்னமும் வந்து ஆண்டவரே நான் இங்க போறேன் கூட வரும், அங்க போறேன் கூட வரும், நான் இப்படித்தான் இருப்பேன் ஆண்டவரே, எனக்கு நீங்க துணையா இருங்க, நான் என்ன பாவம் செய்யலாம் என்ன மன்னிங்கன்னு இப்படியே கேட்கறவங்களா இருக்கீங்களா? இல்லைன்னா ஏசப்பா நீர் காட்டும் வழியில நடக்க நான் அர்ப்பணிச்சிட்டேன், என்னை நீங்க பாருங்க, என் இருதயத்தையே உங்ககிட்ட கொடுத்துட்டேன், நீங்க எதை சொல்றீங்களோ அதை நான் செய்றேன், நீங்க எந்த பாதை காட்டுறீங்களோ அதை நான் வரேன், எனக்கு எல்லாவற்றிலும் பலனை மட்டும் தாங்கன்னு பின் செல்கிறவங்களா மாறிட்டீங்களா?